ஆமாம் சித்ரா சித்ரா சித்ரா, சில்லுங்கல் வீடியோ வேணுமா உனக்கு? சில்லுங்கல் வீடியோ. ஓ, நீ அந்த மாதிரி வேலை தானே பண்ணிகிட்ருக்க. ஸோ அதனால தான் நீ அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னு. இப்போ இவங்க நாலு பேர் டார்கெட் பண்ணியிருக்கியா? சரி ரைட்டு, கேளுங்க. மக்களுக்கு தான் இந்த ஆடியோ, மக்களுக்கும் புரியும், பார்க்குறவங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த லேடி என்ன மாதிரி லேடின்னு உங்களுக்கு புரியுதா? பார்த்துக்கோங்க, பார்த்து உஷாராக இருங்க.
ஒரு ஃபேவர் பண்ணணும். என்ன ஃபேவர்னா, நிரா ஆன்னு சினுங்குவாள்ல, அந்த கிளிப்பிங்கு, அந்த சினுங்கல் கிளிப்பிங் மட்டும். அடுத்து சங்கீதா அந்த மாதிரி எப்பயாவது சினுங்கி இருந்தாள்னா அந்த கிளிப்பிங்கு, அவ நிலா எப்பயாவது சினுங்கி இருந்தாள்னா அந்த கிளிப்பிங்கு, அடுத்து வந்து இவ ஹலோ மக்களை சினுங்கியிருப்பா அந்த கிளிப்பிங்கு. இந்த நாலு பேரோட சினுங்கல் கிளிப்பிங்கும் சின்ன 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 ஷார்ட் ஷார்ட் கிளிப்பிங்காக இருந்தால் அது நாலுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிளிப்பிங் போட்டு அது வந்து ஏதாவது இந்த மூவிலெல்லாம் இந்த மாதிரி ட்ரிபிள் எக்ஸ் மூவியில் ஒரு சினுங்கல் வரும் பாரு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை போட்டு கம்பேர் பண்ணி பாருங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி காமிச்சு அசிங்கப்படுத்தி எனக்கு அப்படி ஒரு வீடியோ வேணும், இம்மீடியட்டாக வேணும். எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும். என்ன ஃபேவர்னா, நிரா ஆன்னு சினுங்குவாள்ல அந்த கிளிப்பிங்கு, அந்த சினுங்கல் கிளிப்பிங் மட்டும். அடுத்து சங்கீதா அந்த மாதிரி எப்பயாவது சினுங்கி இருந்தாள்னா அந்த கிளிப்பிங்கு, அவ நிலா எப்பயாவது சினுங்கி இருந்தாள்னா அந்த கிளிப்பிங்கு, அடுத்து வந்து இவ ஹலோ மக்களை சினுங்கியிருப்பா அந்த கிளிப்பிங்கு. இந்த நாலு பேரோட சினுங்கல் கிளிப்பிங்கும்.